எஸ்சின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க, பிசின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. கோட்டா ஜாதி அப்படின்றது யாருக்கு பொருந்தும்? வெள்ளைக்காரர்களிடத்திலே ஊதியம் பெற்றது யார்? பிரிட்டிஷ்காரர்களிடத்திலே காட்டி கொடுத்ததும் கூட்டி கொடுத்ததும் யார்? குண்டி காட்டி மானியத்தை பெற்றது யார்? இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர்கள் நில உடைமையாளர்கள் தான் இருப்பான். நீ யார் முதல்ல? கைபர் போன்ற கணவாய் மூலம் ஆடு மாடு மேய்க்க வந்த ஆரிய கூட்டம் நீ. உனக்கு ஒரு படி மண்ணு இந்த மண்ணுக்கு சொந்தம் இருக்கா? இந்த மண்ணுக்கும் உனக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? காட்டி கொடுத்தல் கூட்டி கொடுத்தல் மூலியமாக எல்லாத்தையும் அனுபவிச்சிங்க. நாடு முழுவதும் எங்களுக்கான இடஒதுக்கீடு இன்னும் நிரப்பப்படவில்லை. ஏற்றளவுலதான் இருக்கு எங்களுக்கு. மார்க்கெட் போன ஒரு நடிகை ஐட்டம் சாங்க்கு மட்டும் 1 2 ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வேற பிழப்பு இல்லாமல் இதை பேசுகிறார். கஸ்தூரி போன்ற குடித்து விட்டு உளரக்கூடிய.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டிராவிடியன் சிண்டிகேட் இன்டலெக்சுவல் ஃபோரம்ல இருந்துட்டு தோழர் அன்பு திராவிடன் அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கஸ்தூரி அவர்கள் வந்துட்டு இடஒதுக்கீடு குறித்து சில நேர்காணல் குறித்து பேசும்போது கோட்டா ஜாதி கொலை ஜாதி அப்படின்ற மாதிரில ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா கீழ்வெண்மணியை மேற்கோள் காட்டி அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
கோட்டா ஜாதி தமிழக அரசு ஒரே ஒரு நிமிடம் கூட தாமதப்படுத்தாமல் அவரை கைது செய்ய வேண்டும். அதுவும் சாதாரணமா இல்ல, அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் மீது கைது செய்யப்பட வேண்டும். நீங்க நல்லா பாருங்க, கோட்டா ஜாதி என்பது கேவலப்படுத்தக்கூடிய சொல்ல அவங்க பதிவு பண்றாங்களா? இந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளின் மீது கை வைக்கிறார்களா என்பதுதான் இன்னைக்கு கேள்வியா இருக்கு. என்னை போன்றவர்களுக்கு அவர் உரிமைகளின் மீது கை வைக்கிறார் என்பதாகத்தான் நாங்க கருத்தில் கொள்ளணும். கோட்டா ஜாதினா என்ன சொல்ல வராங்க? யாரோ ஒரு சாதி வெறியர்கள் செய்யக்கூடிய ஒரு செயலுக்கு ஒரு சமூகமே பாதிக்கப்படணுமா? ஒரு சமூகத்தின் மீதே
இல்ல, அதுதான் அவங்களும் கேக்குறாங்க. யாரோ ஒரு பார்ப்பனர் வந்துட்டு எங்கேயோ வந்துட்டு ஏதோ ஒண்ணு சொன்னதுக்காக ஒட்டுமொத்த பார்ப்பனர்களையும் நீங்கள் வந்துட்டு அவர் இந்த சமூகத்து மேல வந்துட்டு அவதூற கிளப்புறீங்களே, இது எப்படி நியாயம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அவங்க சொன்ன வார்த்தையிலேருந்தே நான் சொல்ல வரேன். கோட்டா ஜாதின்னு சொல்றாங்கல்ல, முதல் முதல்ல கோட்டா ஜாதி அப்படின்றது யாருக்கு பொருந்தும்? வெள்ளைக்காரர்களிடத்திலே ஊதியம் பெற்றது யார்? பிரிட்டிஷ்காரர்களிடத்திலே காட்டி கொடுத்ததும் கூட்டி கொடுத்ததும் யார்? குண்டி காட்டி மானியத்தை பெற்றது யார்? உயர் பதவிகளுக்கு செல்ல பல்வேறு வழிமுறைகளை செய்தது யார்? இதே நம்ம பயில்வான் சொல்லும் பொழுது நாங்க என்ன வேணாலும் செய்வோம், அது எங்களுடைய விருப்பம்னு சொன்னது யார்? இதே கஸ்தூரி தானே சொன்னாங்க. அப்புறம் தேவதாசி முறையை ஏன் ஒழிச்சிங்கன்னு கேட்டாங்கல்ல, எங்களுக்கு இன்னும் அதுல விருப்பம்னு சொன்னவங்கல்ல கஸ்தூரி.
அப்ப kasturi அவர்கள் பேசுகிறார்கள்னா கோட்டா ஜாதி கொலைகார ஜாதின்னா அப்ப திருடர்களா? பல சிலைகள் திருடப்பட்டிருக்கிறது, பல கோவில்கள்ல நகைகள் திருடப்பட்டிருக்கிறதுனா அப்ப நீங்க திருட்டு பய ஜாதியா? பார்ப்பான் யாருமே கொலை பண்ணலையா? பார்ப்பான் யாரும் திருடலையா? அப்படின்ற கேள்வி வருது இல்ல. யாரோ ஒருவன் செய்ததற்காக ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துறான்னா நாங்க தான் சாதி வெறி குடி வெறின்னு சொல்றோமே. சாதி வெறிக்கும் குடி வெறிக்கும் ஒரு இடஒதுக்கீடை தடுக்கணுமா? அதுக்கே அந்த வீடியோவை நானும் பார்த்தேன் தோழர். அவங்க வந்து எஸ்சின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க, பிசின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க, ஓசின்னு.
இல்ல, அந்த உடல் மொழி அதுல அவங்க சொல்றது என்னக்கா, வசதி படைத்தவர்களா இருக்கிறாங்க, வெளிநாடுகளை வேலை செய்யறவங்களா இருக்காங்க, அவங்க வந்துட்டு இங்க மாதிரி வந்துட்டு இந்த இடஒதுக்கீட்டை வந்துட்டு எப்படி வந்துட்டு இது பண்ணலாம்னு கேட்கறதுலயும் ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
அவங்க உடம்பு ஆட்டுறதும் உடல் மொழி இருக்குல்ல. ஏன் இது நம்ம தமிழ்நாட்டுல தமிழர்கள் சிலர் வசதியாக இருக்கிறார்கள்னா இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த மக்களுக்கு சொந்தக்காரன், இந்த இனத்துக்கு சொந்தக்காரன், இந்த மொழிக்கு சொந்தக்காரர்கள், இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர்கள் நில உடைமையாளர்கள் தான் இருப்பான். அது எல்லாரும் இருக்காங்களா? நிலத்துல வேலை செய்யறவங்களும் இருப்பான், நிலம் வைத்துக் கொண்டவர்களும் இருப்பான். உனக்கு என்ன சொந்தமா இருக்கு? நீ யார் முதல்ல? கைபர் போன்ற கணவாய் மூலம் ஆடு மாடு மேய்க்க வந்த ஆரிய கூட்டம் நீ. உனக்கு ஒரு படி மண்ணு இந்த மண்ணுக்கு சொந்தம் இருக்கா? இந்த மண்ணுக்கும் உனக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? நீ என்ன பேச வந்திருக்கீங்க? ஏதோ இந்த கோவில்ல புளியோதரையும் பொங்கலும் தான் உங்களுக்கு சொந்தம், அதைத்தான் வாங்கி தின்னுட்டு இருந்தீங்க. மடப்பள்ளியில பொங்கி தின்னுட்டு உட்கார்ந்து இருந்தீங்க. மடப்பள்ளியிலே பொங்கி தின்னு கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இப்ப என்னுடைய வீடு இருக்குது, என் வீட்டுக்கு யாராவது வந்து பசிக்குதுங்க கொஞ்சம் சாப்பிடணுங்கிறான், படுக்க இடம் இல்லைன்னு சொல்றான்னா நான் வெளியில படுக்கிறதுக்கு திண்ணையில கொஞ்சம் இடம் கொடுப்பேன், ஒரு கட்டில போட்டு கொடுப்பேன். நான் போய் என் வீட்டுக்குள்ள என் அறையில மனைவியோட படுத்திருக்கும் போது வெளியில படுத்திருக்கிறவன் நான் வெளியில படுத்திருக்கிறேன், நீங்க போய் உள்ள சுகமா படுத்திருக்கிறீங்களேன்னு கேட்பது போல இருக்கு. இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன் மண் உடைமையாளர் தான் இருப்பான், நில உடைமையா இருப்பான், ஜெமீனா தான் இருப்பான். நீ பிழைக்க வந்த நீ, ஆடு மாடு மேய்க்க வந்த நீ, புளியோதரை பொங்கி தின்ன நீ, மடப்பள்ளியிலே வாங்கி தின்ன நீ, நிலமற்றவன், வீடற்றவன், நாதியற்றவன், அனாதையாக பிறந்த பார்ப்பனர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்னு நான் கேட்கிறேன். எங்களை போய் நீங்க இப்படிலாம் பேசினா எங்களை பின்னுக்கு தள்ளியது நீர். காட்டி கொடுத்தல் கூட்டி கொடுத்தல் மூலியமாக எல்லாத்தையும் அனுபவிச்சீங்க. ஐஐடி போன்ற துறையில, பிரதமர் அலுவலகத்துல, துணை பிரதமர் அலுவலகத்துல, ஜனாதிபதி அலுவலகத்துல, எங்க பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டீர்கள். எங்களுக்கான இடஒதுக்கீடு இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிறது. நாடு முழுவதும், நாடு முழுவதும் எங்களுக்கான இடஒதுக்கீடு இன்னும் நிரப்பப்படவில்லை. ஏற்றளவுலதான் இருக்கு எங்களுக்கு. பிசிக்கு இவ்வளோ, obc க்கு இவ்வளோ, எம்பிக்கு எம்பிசிக்கு இவ்வளோ அப்படின்னு. எங்க ஓசிக்கு, பிசிக்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு நிரப்ப வேண்டிய பணியிடங்கள் அனைத்து இடத்திலும் நிரப்பப்பட்டிருக்கிறதான்னு கேட்டா இல்லையே.
கோட்டா கோட்டான்னு சொல்றீங்களே, உங்களுக்கு 10% கொடுக்கிற போது சந்தோஷப்பட்டீங்கல்ல, மகிழ்ச்சி அடைங்கல்ல, மோடி உங்களுக்கு கொடுத்தாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த கோட்டாவை நீங்க ஏன் வாங்குனீங்க? அன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்தீர்களா? அந்த 10% எதிர்த்து பேசுனீங்களா? எந்த பாப்பாத்தி பேசுனீங்க? எந்த பாப்பா பேசுனீங்க? உங்களுக்கு கிடைச்சா மட்டும் மகிழ்ச்சி அடைவீங்க. எதன் காரணத்துக்காக இந்த சமூகம் பின்தங்கப்பட்டதோ, எதன் காரணத்தினால் இந்த சமூகத்தினுடைய உரிமைகள் மறுக்கப்பட்டதோ, அதன் காரணத்தினால் அவர்கள் மேலே வருவதற்கு இது ஒரு வழி. இன்றைக்கு நான் வந்து காலையில சாப்பிடல, நீங்க வந்து மதியானம் மட்டும் சாப்பிடல, இரவு நமக்கு டிஃபன் கிடைச்சா நீங்க என்ன சொல்லணும்? நீங்க நான் மதியானம் சாப்பிட்டுட்டேங்க, நீங்க தான் காலையிலேருந்தே சாப்பிடல, நீங்க சாப்பிடுங்கன்னு கொடுக்கறதுல தானே மரியாதை இருக்கு. அதுதானே மனித நேயம் கூட, ஒழுக்கமும் கூட, அறிவார்ந்த செயலும் கூட. அப்படி பின்தங்கி கிடக்கக்கூடியவன், நசுக்கப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், புறக்கணிக்கப்பட்டவன், தாழ்த்தப்பட்டவனுக்கு சலுகைகளாக பார்க்காமல் உரிமைகளாக அரசு வழங்குகிற பொழுது உங்களுக்கு ஏன் அப்படி ஆத்தாம அள்ளி போட்டு குத்துது? இவன் கடைசி வரைக்கும் மேல வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் என்ன சொல்றேன், ஒரு ஓட்டப்பந்தயம் நடக்குது. ஓட்டப்பந்தயத்துல நல்லா பூஸ்ட், ஹார்லிக்ஸ், ஜூஸ் குடிச்சிட்டு போய் ஓடுறவனுக்கும் பசியும் பட்டினியுமா கடந்து ஓடுறவனும் ஒரே அளவு ஓட முடியுமா? உங்களுடைய பார்வை என்ன? இன்னைக்கு படிச்சிருக்கிறோம், எங்க அப்பா அம்மா படிக்கல, இன்றைக்கு நான் தான் இன்னைக்கு டிப்ளமா படிச்சிருக்கிறேன், டிகிரி படிச்சிருக்கிறோம் என்னோட சமூகத்துல. ஆனா உங்களுடைய குடும்பத்துல உங்க தாத்தா உங்க பாட்டி எல்லாம் படிச்சுட்டு வேலையில இருக்கிறாங்க. நாங்க பின்தங்கி கிடக்கக்கூடியவர்கள் முதல் தலைமுறையாக முன்னுக்கு வருகிறோம் என்று சொன்னால் அதை உங்களால ஏத்துக்க முடியலன்னா என்ன அர்த்தம்? உங்களால ஏத்துக்க முடியலையே, எப்படியாவது பழி தீர்க்க நினைக்கிறீர்களே. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த கோட்டா ஜாதிங்கிற வார்த்தை இருக்கு பாருங்க, முதல்ல அதுவே கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அவங்க பேர்ல.
இந்த இடஒதுக்கீடு விஷயம் அப்படின்னு சொன்னாலே இது வரைக்கும் வைக்கப்பட்ட பிரச்சாரம் என்னன்னாக்கா, ஆதிக்க ஜாதியினராக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்டவர்களுடைய மொத்த வேலை வாய்ப்பை படிப்புரிமையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்டவர்களுக்கு தான் இடஒதுக்கீடு மூலியமா கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு பிரச்சாரம் வந்து முன்வைக்கப்பட்டது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி அவங்களோட தேர்தல் அறிக்கையில வந்துட்டு இந்தியா கூட்டணி சார்பா நாடு முழுக்கவும் ஓபிசிக்களான இடஒதுக்கீடு வந்துட்டு பின்பற்றப்பட, அதை வந்து உயர்த்தப்பட 50% சொன்னதுக்கு அப்புறமேட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இடஒதுக்கீடு அப்படின்னு ஒரு விஷயம் அப்படியே ஓபிசிக்கு எதிராக வந்துட்டு திரும்பிட்டு ஓபிசிக்கள் ஒடுக்கப்பட்டவர்களுடைய இடஒதுக்கீடு அந்த வேலை வாய்ப்பு வந்து அபகரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி kasturi பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அன்னைக்கு ஒடுக்கப்பட்டவர்களை குறிவைக்கப்பட்ட அதே வார்த்தை இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வருது. அப்படிங்குள்ள இவர்களுடைய சூழ்ச்சி இங்க எங்க இருக்குது? இது எப்படி, அதாவது இந்த சங்கிகளுக்கு சொம்பு தூக்குறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
கோவில்ல இன்னைக்கு மணி அடிக்கக்கூடியவர்கள் யார்?
அவள் தானே அடிக்கிறாங்க. அங்க அவர்களுக்கு எந்த கோட்டா வேலை செய்யுது? எல்லாம் அவாள தானே இருக்காங்க. யாராவது வெளியில இருந்து போறாங்க. ஐஐடி, ஐஐஎம்ல, எய்ம்ஸ் போன்ற இடத்துல, குடியரசுத் தலைவர் அலுவலகத்துல, பிரதமர் அலுவலகத்துல, துணை குடியரசுத் தலைவர் அலுவலகத்துல, இப்படி அரசனுடைய மிகப்பெரிய உச்சத்தினுடைய இடத்தெல்லாம் இருப்பது யார்? உயர் நீதிமன்ற நீதிபதிகளுடைய வரிசையில இருப்பது யார்? அவங்க இருக்கிற வரைக்கும் அதை மகிழ்ச்சியா அனுபவிக்கிறாங்க. நம்ம ஆளுங்க உள்ள போகும்போது அதை எதிர்க்கிறாங்க. எல்லாமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு சொல்றதுதான் நம்மளுடைய வேலை. ஆனா அவர்களுடைய வேலை அவர்களுக்கு மட்டும் கிடைக்க வேண்டும். அந்த 10% இருந்தாலும் அவங்களுக்கே கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. மிகப்பெரிய இடங்கள் எல்லாம் அவர்களே ஆக்கிரமித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கோவில் கருவறைக்குள்ளும் நாம தான் இருக்கணும், வேற யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா இடஒதுக்கீட்டின் மூலமாக அதிகம் பயன் யாரு பெறுறா? கஸ்தூரி சும்மா சொல்றாங்க, தகுதியும் திறமையும் உள்ளவர்களை ஏதோ ஒரு இடத்தில் அங்கீகரித்து தானே தீரணும்ன்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்க. அது என்ன வார்த்தை எனக்கு புரியல. எனக்கு தகுதியும் திறமையும் இருக்கிற இடத்துல விடணும்னா கோயிலுக்குள்ள விட வேண்டியதானே? அனைத்து சாதியர் அர்ச்சகர் ஆகணும்னு நம்ம சொல்றோம்ல, எல்லாரையும் விட வேண்டியதானே? எல்லாரையும் உள்ள போக சொல்ல வேண்டியதானே? வேக ஆம பயிற்சி பள்ளியில படிச்சவங்களை விட வேண்டியதானே? திருச்சி கம்பரிசன் பேட்டையில படிச்சவங்க எல்லாரும் இன்னைக்கு வரலாமே, திருப்பி அந்த திருப்பி படிக்க வைக்கலாமே, திருப்பி எல்லாரையும் வெளில விடலாமே. அவர்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் அவர்கள் விரும்புகிறார்கள், வரவேற்கிறார்கள். obc போன்ற கேட்டகரியில இருக்கிறவங்க எஸ்சி எஸ்டி மக்கள் வந்தாக்கா எதிர்க்கிறாங்கன்னா அவருடைய மனநிலையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து ஒரு மார்க்கெட் போன ஒரு நடிகர், என்ன சொல்றது, ஏதோ ஐட்டம் சாங்க்கு ஆடக்கூடியவர்கள் இருக்கிறதே என்பதுதான் எங்களுக்கு
இந்த ஐட்டம் சாங் இதெல்லாம் வந்துட்டு இது ஒரு தப்பான, அவர் தொழில வந்துட்டு இழிவுபடுத்துறதே வந்துட்டு ஒரு சனாதன போக்கு. ஒருத்தருடைய தொழிலை எப்படி நீங்க இழிவுபடுத்தலாம்? அவங்க வந்துட்டு அவர் ஒரு நடிகை, அத வந்துட்டு அந்த அப்படி நடிகையா இருக்கிறவங்க வந்துட்டு இந்த மாதிரி கருத்து சொல்லணுன்றதே தப்பான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
இல்ல இல்ல கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதா இல்ல, குட்டப்பாவாடை போட்டுட்டு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க பப்ளிக்ல.
இது ஒரு சனாதன புத்தி தானே.
நம்ம அது அவங்களோட சுதந்திரம், உரிமை, உரிமை.
ஏங்க அது அவங்களுடைய உரிமை.
நான் அதை மறுக்கல, அவங்களோட உரிமை. குட்டப்பாவாடை போட்டு கொடுக்குறாங்க, அதை நம்ம ஏப்பா இப்படி எல்லாம் போட்டீங்கன்னு சொல்லல. ஆனால் மார்க்கெட் போன ஒரு நடிகை ஐட்டம் சாங்க்கு மட்டும் 1 2 ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு வேற பிழப்பு இல்லாமல் இதை பேசுகிறார். அப்படிதான் பதிவு பண்றேனே ஒழிய கூத்தாடி ஏன் அரசியலுக்கு வரணும்னு அப்படி சொல்லலை நானு.
இல்ல, அந்த வார்த்தைகள் வேண்டாமேன்னு சொல்றோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல, அப்படி ஆடிக்கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு மார்க்கெட் போயிடுச்சதுனால அரசியல் பேசுறாங்கன்னு சொல்றேன். அண்ணா சினிமா துறையில் வேலை இல்லை, மார்க்கெட்டு போயிடுச்சு, அதனால அரசியலிலே ஈடுபட விரும்புகிறேன்றாங்க. யாராவது அரசியல் புதுசா கட்சி தொடங்கினா நான் சேர்ந்து கொள்ளுகிறேன், எனக்கு அழைப்பு வந்திருக்குன்னு பேட்டி கொடுக்குறாங்க. அது அவர்களுடைய வேலையாக இன்னைக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த மண்ணுக்காக இந்த மக்களுக்காக இருக்கக்கூடியவர்களை பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுடைய வளர்ச்சியை தடுக்க நினைக்கிறார்கள் என்கிற ஒரு ஆதங்கம் எங்களுக்கு இருக்கு. ஒடுக்கப்பட்டு கிடக்கக்கூடியவர்களை பிசிஏ, எம்பிசிஏ, எஸ்சிஏ, எஸ்டிஏ மேலே வரக்கூடியவர்களை எதிர்க்கிறார்கள். obc க்கு ஏன் இடஒதுக்கீடுன்னு கேட்கிறாங்க, கோட்டா ஜாதிக்காரர்கள் கொலைகாரர்கள் ஏன் சொல்றாங்க, பதிவு பண்றாங்க? அதற்கான ஒரு எதிர்வினையாகத்தான் நம்ம பேசுறோமே ஒழிய, அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போட்டோம், அவருடைய சுதந்திரத்துக்கு வாழ்ந்துட்டு போகணும், அதை நம்ம வேண்டாம்னு நம்ம சொல்ல வரல. ஆனால் எங்களை ஏன் நீங்கள் இப்படி நசுக்க நினைக்கிறீர்கள், ஒடுக்க நினைக்கிறீர்கள்? எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை, சலுகையை ஏன் நீங்க தடுக்க நினைக்கிறீங்க அப்படிங்கறதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. உயர்ஜாதி ஏழைகளுக்கு 10% கிடைத்தால் ஆதரிக்கக்கூடிய நீங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடை மட்டும் ஏன் தலையிடுறீங்க?
இல்ல, அதுல நுட்பமான ஒரு விஷயத்த கஸ்தூரி அவர்கள் வந்து பயன்படுத்துறதா வந்துட்டு அந்த நேர்காணல பலரும் கவனிக்காத விஷயம் என்னன்னாக்கா, நான் வந்துட்டு ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுடைய நலவாழ்வுக்கு நான் ஆதரவு, ஆனா obc களுக்கு ஆதரவு இல்லை. இந்த இடம் ஒரு சிக்கலா இருக்கு இல்லைங்களா?
சரி, நீங்க ஒரு போராட்டத்தை கையில் எடுக்கலாம்ல. ஐஐடியில ஏன் ஒடுக்கப்பட்டவர்களை வைக்கல, ஏன் தாழ்த்தப்பட்டவர்களை வைக்கல,
அதுதான் கேக்குறாங்க. ஐஐடியில ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த ஃபார்வர்ட் கம்யூனிட்டி உங்களை தடுத்தாங்கன்னு அவங்க கேள்வி கேட்கறாங்க.
ஏன் நீங்க ஏன் குரல் எழுப்பலன்னு நாங்க கேட்கிறோம்.
ஐஐடி
நீங்க குரல் பதிவு செய்யணும்ல. எஸ்டி மக்கள், எஸ்சி எஸ்டி வருது இல்ல, நீங்க பாக்குறீங்க, செய்தி ஊடகங்கள்ல கவனிக்கிறீங்களா, நியூஸ் பாக்குறீங்க, பேப்பர் படிக்கிறீங்க, நிரப்பப்பட்ட இடங்களில உயர்ஜாதிக்காரர்கள் தான் வேலையில இருக்கிறாங்கன்னு வருது. அப்ப நீங்க என்ன செய்யணும்? ஒரு போராட்டத்தை கொடுங்க, ஒரு பேட்டி கொடுங்க. நீங்க எத்தனை பேட்டி அவர்களுக்கு ஆதரவா கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்? அதை சொல்லுங்க முதல்ல. எஸ்சியை ஏன் பணி நிமித்தம் செய்யல, எஸ்டியை ஏன் பணி நிமித்தம் செய்யல அப்படின்னு நீங்க ஏன் கேட்கல? இது வரைக்கும் ஏன் கேட்கல? ஏன் உங்க வாய் திறக்கப்படல? உங்களுக்கு ஆதரவாக திறக்கப்படக்கூடிய வாய் பின்தங்கி இருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவா ஏன் பேசலன்னு தானே நாங்க கேட்கிறோம்.
இல்ல, அவங்க வந்துட்டு என்ன ஒரு கேள்வி கேட்டா, இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கிற பல ஜாதிகள் உண்மையிலேயே அன்னைக்கு வந்துட்டு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளா இருந்தாங்களா? போராட்டம் பண்ணி பல ஜாதிகள் வந்துட்டு இன்னைக்கு பிற்படுத்த பட்டியல மிகவும் பிற்படுத்த பட்டியல சேர்ந்திருக்கிறாங்க. இது அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நில உடைமை சமூகமா இருந்திருக்கிறாங்க, ஆண்ட ஜாதிகளா இருந்திருக்காங்க அப்படின்னு தான் அவங்க வந்து சொல்றாங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க யார் சொல்றாங்கன்னு தெரியும். ஒண்ணு வந்துட்டு வன்னியர் சமூகத்தையும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கவுண்டர் சமூகத்தையும் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சமூகத்தை சொல்லியே சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
தோழர், அவங்களுக்கு சரின்னு படுறத அவங்க சமூகத்திற்கு அவங்க சாதிக்கு உரியதை அவர் பெறணும்னு அவங்க நினைக்கிறாங்க. திராவிடர்கள் தமிழர்கள் இல்லைன்னு அவங்க பேசுறாங்க. திராவிடர்கள் தமிழர்கள் இல்லை அப்படின்னு அவங்க பேசுறாங்க. நீங்க இப்ப நல்லா கவனிச்சீங்கன்னா அவர்கள் தேவைகளுக்காக பேசக்கூடிய ஒரு ஆளாதான் கஸ்தூரி இருக்கிறார்களே ஒழிய, வெகுஜன மக்களுடைய வாழ்வுக்கு, பின்தங்கி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வுக்கு பேசக்கூடியவர்களா அவங்க இல்லை. அவங்க பொதுவானவரா அவங்க ஒரு காலத்திலும் இல்லை, சரிங்களா? அவங்க வந்து பொதுவான ஒரு பேச்சு பேசினா, பொதுவான ஒரு கருத்தை முன்வைத்தால் அதை நாம் வரவேற்க கடமைப்பட்டு இருக்கிறோம். அவங்கள தூக்கி கொண்டாட இந்த நாடு இருக்கிறது.
ஜெயலலிதா போன்றவர்களை ஒரு பார்ப்பன சமூகத்தில் பிறந்திருந்தாலும் கூட தமிழகம் அங்கீகரிக்கலையா? திராவிட இயக்கம் அங்கீகரிக்கலையா? ஆனால் அவர்களுடைய நோக்கம் அப்படியாக இல்லை என்பதுதான் என்னோட கருத்து. அவர் என்ன நினைக்கிறார்னா, ஓபிசினுடைய இடஒதுக்கீடை நாம் பிடுங்கிக் கொள்ள வேண்டும், அபகரித்துக் கொள்ள வேண்டும், அது நமக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறார். இவங்களை ஒழிச்சு கட்டணும்னு நினைக்கிறாங்க. kasturi அவர்கள் நம்மளை ஒழித்து கட்டி விட வேண்டும், obc ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் என்னை போன்ற இன உணர்வாளர்களுக்கு கோபம் வருகிறது, ஆத்திரம் வருகிறது. அவர்கள் தொடர்ந்து இதே பாதையில் பயணிப்பார் என்று சொன்னால் இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்திவிடும், ஜாதி மோதலை ஏற்படுத்திவிடும், இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும். அரசு நடவடிக்கை எடுத்து அவரை கைது செய்யணும், தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்யணும். அதை SC ST மக்களுக்கு எதிராக தொடர்ந்து அவருடைய குரல் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஒரு கோபத்தின் வெளிப்பாடு தான் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அவர் வந்து எத்தனையோ தடவை நம்மளும் பார்த்திருக்கிறோம் சினிமா ஊடகங்கள்ல.
இல்ல அவங்க சொன்ன என்னக்கா, போராடி பிற்படுத்தப்பட்டு சேர்ந்த ஜாதிகளுக்கு எப்படி உரிமைகள் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவர் சொன்னதே கவுண்டர் கம்யூனிட்டியும் வன்னியர் சமூகத்தையும் கவுண்டர் கம்யூனிட்டி நேரடியா சொல்றாங்க, வன்னியர் சமூகத்தை மறைமுகமா சொல்றாங்க. இது ஏன்னா இந்த ரெண்டு சமூகத்துல இருக்கக்கூடிய சச்சூத்திரர்களா தங்க நினைச்சிட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு இந்த சங்கிகளுக்கு சொம்பு தூக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறது என்ன?
kasturi போன்ற குடித்து விட்டு உளரக்கூடிய அந்த கூட்டத்திற்கு துணை நிற்க கூடாது. ஓபிசினுடைய இடஒதுக்கீட்டை பறிக்க நினைக்கிற இந்த பார்ப்பன சங்கி கூட்டத்திற்கு, RSS கூட்டத்திற்கு தமிழ் சமூகம் எதிராக நின்று களமாட வேண்டிய காலகட்டத்துல நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எதையாவது கணக்கை காட்டி இவர் வந்து இந்த சமூகமே வேண்டான்னு சொல்றாரு, அதுல இருந்து வெளியில வரணும்னு சொல்றாரு, இப்படி எல்லாம் போக்கு காட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மனப்பான்மை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த இதுல இருந்து வெளியில வந்துட்டா நமக்கான சாதி இழிவு போய்விடும் என்பதாக கருதிதான் அவங்க அதை கேட்கறாங்களே ஒழிய இடஒதுக்கீடு வேண்டாம்னு யாரும் சொல்லல. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில முற்போக்கு பேசுகிறேன் என்கிற பேர்வையில சிலர் செய்கிற அந்த தவறு, குறிப்பா இந்த டாக்டர்கள் செய்கிற தவறு, அவர்கள் சமூகம் வெளியே வர வேண்டும், நாங்களும் முன்னேறியவர்கள் என்பதாக காட்டிக்கொள்ள வேண்டும் நினைக்கிறார்கள். அவர்கள் பொருளாதார நிலையிலே முன்னேற வேண்டும், அறிவார்ந்த நிலையிலே முன்னேற வேண்டும், சமூகத்தினுடைய கட்டமைப்பிலிருந்து முன்னேற வேண்டும் என்பதாக கருதில் கொண்டு அவர்கள் பேசுகிற விளைவு இவர்களுக்கெல்லாம் சாதகமாக அமைந்து விடுகிறது.
தோழர், இன்னொரு விஷயம் எனக்கு இதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னாக்கா, இடஒதுக்கீட்டின் மூலியமா படித்து நாம் முன்னேறினாலும் நம் மேல் இருக்கின்ற அந்த ஜாதிய அடையாளம், ஜாதிய இழிவு அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு போக முடியாது. போக முடியாத ஒரு சூழல்ல தான் இந்த இந்திய சூழல் வந்து வச்சிருக்குது. சாதாரண எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் முதல்ல வந்துட்டு அந்த ஜாதியை வைத்து இன்னமும் கேட்கின்ற சமூக வலைதளங்களே முன்னெல்லாம் வந்து பொதுவெளியில கேட்க கூச்சப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு சமூக வலைதளங்களை இவன் என்ன ஜாதி, சாதிச்சது யாருனாக்க எந்த ஜாதின்னு உடனே தேடி பார்க்கிற மனநிலையில மக்கள் இருக்கிற இந்த சூழல்ல இந்த ஜாதியில இருந்து வெளியே வர்றதுக்கு இன்னும் எத்தனை காலம் தான் ஆகும்? ஏன்னா படித்து விட்டு ஓரளவு ஒரு சமூகம் இன்னைக்கு முன்னாடி வந்திருக்குது. ஜாதி வேணான்னு சொல்லிட்டு ஜாதி கூடாதுன்னு சொல்ற அவங்க எல்லாம் தனித்தனியா இருக்கிறாங்க, ஒரு அமைப்பா ஒண்ணு சேரவே இல்லை. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த இழிவு நிலைகள் போறதுக்கு இன்னும் எத்தனை காலம் ஆகும் நீங்க நினைக்கிறீங்க?
ஜாதி என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் எல்லாருடைய மனநிலையும். ஜாதி என்பது இந்த நாட்டுக்கான சொல்லான்னு கேட்டா இல்லை. ஜா என்கிற வார்த்தையை வட சொல் வார்த்தை. அப்ப சாதியற்ற ஒரு சமூகத்தை இடையில் வந்தவர்கள் நம்ம இப்படி பிரித்து வைத்து விட்டார்கள் ஒரு இனக்கூறுகளாக. உழவன் உழவு வேலை செய்கிறான், அப்படி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தச்சன் தச்சு வேலை செய்கிறான் என்பது போல பார்ப்பான் பார்ப்பான் பார்க்கிற வேலை செய்கிறான். ஜாதகம் பார்ப்பான், நல்ல நேரம் பார்ப்பான், கெட்ட நேரம் பார்ப்பான், அப்படி பார்ப்பான். இப்படி செய்கிற வேலையின் மூலமாக ஒவ்வொருத்தரை பிரித்து வைத்து விட்டார்கள். அதன் காரணமா ஜாதி வந்துச்சே ஒழிய ஜாதி என்பது நமக்கானதான், நமக்கானது அல்ல. ஜாதி நமக்கான சொல்லும் அல்ல, நமக்கான வார்த்தையும் அல்ல, நமக்கானதும் அல்ல.
சங்க இலக்கியங்களே பார்த்தீங்கன்னாக்கா வர்ணாசிரம் விதித்த அந்த நால்வர்ண கோட்பாட்டையே வந்துட்டு எதிர்க்கிற விதமா ஆரியப்படை கண்ட நெடுஞ்செழியன் சொல்ல, வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் உள்ளும் அவன் கல்படுமே. கல்வியை ஒருத்தன் படிச்சா அவன் எந்த இதா இருந்தாலும் நான் வந்து ஏத்துக்கிட்டு அவனோட அறிவை ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சங்க இலக்கிய பாடல்ல சொல்லி இருக்குது. அப்படி அப்ப இருந்தே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கே வந்து ஜாதி வந்து இடைச்சர்கள் ஆரியப்படை கடந்த நெடுஞ்செழியன் காலத்திலே வந்துருச்சு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப இருந்த அந்த ஜாதிக்கு எதிரான போராட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது, கருத்தாக்கங்கள் உருவாக்கப்பட்டுட்டு இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இனி படித்த சமூகம் வெளியே வந்தாலும் இந்த ஜாதின்ற ஒரு இழிவு நிலையில இருந்து யாரும் போக முடியல. இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் திருமாவுடைய அறிவை மெச்சுகின்ற பல பேரு அவருடைய ஜாதியை பின்புலத்தை வச்சுக்கிறாங்க. அவருடைய ஜாதியை வந்துட்டு காட்டிட்டு அவர் ஜாதிய ரீதியா அடையாளப்படுத்துறவங்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல் இருக்கு இல்லைங்களா? ஆனா திருமாவுடைய அறிவை வந்துட்டு யாரும் வந்து குறைத்து மதிப்பிடவே முடியாது. ஆனால் அவருடைய வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் ஜாதிய ரீதியா தாக்குகின்ற மனப்போக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? இந்த போக்கை தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்க சொல்றது சரிதான். ஜாதிய கட்டமைப்பு தெரிந்தோ தெரியாமலோ நம்ம ஏத்துக்கொண்டோமோ ஏத்துக்கொள்ளையில உள்ள வந்துடுச்சு. புரட்சி கவிஞர் போன்றவர்கள் முகத்தில் பிறப்பார் உண்டோ முட்டாளே, தோளில் பிறப்பார் உண்டோ தொழும்பனே, இடையில் பிறப்பார் உண்டோ எருமையே, காலில் பிறப்பார் உண்டு கழுதையே, நான்வகை பரப்பு உண்டோ நாயேன்னு கேட்டார். அப்படியும் நம்மளாம் திருந்தலை. இன்னமும் அந்த சாதிய கட்டுப்பாட்டுக்குள் தான் நாம இருக்கிறோம். நீங்க சொல்வது போன்று திருமா போன்றவர்கள் இன்றைக்கு பொது வெளியிலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொது மேடைகளிலே ஏறுறாங்க. ஒரே ஒரு மாற்றம் என்பது தலைகீழ் உடனே நடந்து விடுமா என்று கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான். பெரியார் போன்றவர்கள் தான் உண்மையிலேயே ஒரு தலைகீழ் மாற்றத்தை செய்தவர். நான் ஒரு அழிவு வேலைக்காரன் என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொண்டவர். ஒரு தோசையை திருப்பி போடுவது போன்று தலைகீழ் புரட்சியை உருவாக்கியவர். ஆனா அந்த சமூக கட்டமைப்புல அது கொஞ்சம் கடினமான செயல்தான் கூட. ஆனால் ஒரு ஒடுக்கப்பட்டவனை, ஒரு தாழ்த்தப்பட்டவனை, பிற்படுத்தப்பட்டவனாகிய நாங்கள் அங்கீகரிக்கிறோம் நாம் அங்கீகரிக்கிறோம் என்று சொன்னால் இந்த சமூக கட்டமைப்பு மாறி இருக்கிறது. அதை நம்ம ஏத்துக்கணும். ஒரு தாழ்த்தப்பட்டவனுடைய படத்தை பிற்படுத்தப்பட்டவன் கொண்டாடுகிறான்னு சொல்லும் பொழுது சமூக கட்டமைப்பு உடைந்திருக்கிறது. அப்ப தமிழர்களுக்கு சாதி கிடையாது, தமிழர்களுக்கெல்லாம் ஒரே முகம்தான் இருக்கிறது. உண்ணுகிற உணவுல வேறுபாடு இல்லை, வீசுகிற காற்றுல வேறுபாடு இல்லை அப்படின்னு சொல்லி குடிக்கிற தண்ணியில வேறுபாடு இல்லைன்னும் போது இனத்துல நம்ம சாதியால் மட்டும் எப்படி வேறுபாடு இருக்க முடியும்? அப்ப சாதிய கட்டமைப்பு ஒழிக்கப்பட வேண்டும், உடைக்கப்பட வேண்டும் என்பதில் இருவேறு கருத்து இருக்க முடியாது யாருக்கும். ஆனால் நமக்குள்ளே புரையோடி கிடக்கக்கூடிய அந்த சாதியை ஒழித்தாக வேண்டும் என்கிற ஒரு பெரிய பிம்பத்துல நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல நம்ம இருந்துட்டு இருக்கிறோம். தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது, ஆனா சாதி ஒழிக்கப்பட்டதாக நம்மளால இன்னும் சொல்ல முடியல. அப்படி இருக்கத்தான் செய்கிறது. அதற்காகத்தான் நாங்கள் அழுத்த திருத்தமாக சொல்லுகிறோம், இன்னும் ஒரு 50 ஆண்டு காலம் இந்த திராவிட இயக்கம் இந்த மண்ணை ஆண்டால் சாதி என்கிற அந்த வடசொல் இந்த நாட்டில் இருக்காது. சாதி என்கிற வார்த்தையே இருக்காது. பொது நீரோட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள கிணத்து தவளையாக நீ அந்த ஜாதி இந்த ஜாதின்னு சொல்லி கொண்டிருந்தவர்கள் கூட இன்றைக்கு பிரிவுகளாகத்தான், நான்கே பிரிவு தான் ஸ்கூல்ல எங்க போனாலும் சரி இன்னைக்கு. அப்ப சாதி இன்றைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை உருவாக்கி இருக்கு. ஏதோ ஒரு இடத்துல நடக்கக்கூடிய குடி வெறியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை வைத்து, போதையில நடக்கக்கூடிய பிரச்சனை வைத்து சாதி இருப்பதாகவும் ஆதிக்க வெறி என்று பேசுவது கூட ஒரு விதமான நம்முடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த புரையோடி கிடக்கக்கூடிய சிந்தனை தான். காலம் காலமாக நம்ம அமுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு கிடந்ததனுடைய வெளிப்பாடாகத்தான் நாம் பேசுகிற மொழிய சாதி ஒழிக்கப்பட்டு இருக்கிறது, இன்னமும் ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுல இரு கருத்து இல்லை. தமிழர்கள் திராவிடர்கள் இந்த சித்தாந்தத்தின் வழியே தான் நம்ம நடக்க போறோம். நமக்கு இந்த மண்ணுரிமை, இந்த இனத்தினுடைய உரிமை, இந்த தமிழ் மக்களுடைய உரிமை, இந்த மாநில சுயாட்சி, இதற்காகத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கான தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள், பேசியிருக்கிறார்கள். நாமும் அந்த பாதையில தான் போகணும். நமக்கான மண்ணின் உரிமையை நாம் ஒருபோதும் விற்று கொடுத்து விடக்கூடாது. பார்ப்பனர்களுக்கு, சங்கிகளுக்கு அடிமை வேலை செய்து விடக்கூடாது. நம் இனத்திற்காகவாவது, நம் மொழிக்காகவாவது, நமது நாட்டுக்காகவாவது நாம் ஒன்று கூட வேண்டிய சூழ்நிலையிலே இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறோம். நம் இனத்திலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியவர்களை புறங்க தள்ளிவிட்டு நம்மளை சேர்க்கக்கூடியவர்களை நாமெல்லாம் ஒரே கையில இணைந்து நின்னோம்னு சொன்னா எதிரிகளால நம்மளை வீழ்த்த முடியாது. அவர்கள் என்ன சூழ்ச்சி செய்து பார்த்தாலும் நம்மை அவர்களால் வெல்ல முடியாது. சாதிகளால் மதங்களால் நம்மை பிரிக்க முடியாது.
திராவிட சித்தாந்தம் வெற்றி பெறும், தமிழர்கள் நாம் வெற்றி பெறுவோம்.
தான் சாதி கொழுப்பை புடிச்சு தொங்கிட்டு இல்லாம, பூணூலை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, சாதி வெறியை புடிச்சு தொங்கிட்டு இருக்காம, பொதுமக்களுக்கானவனா யார் வளர்ந்து வருகிறார்களோ அவர்கள் சாதியற்றவர்கள். இன்னும் சொல்ல போனா அவர்கள் மக்களுக்கானவர்கள். நம்ம என்ன தப்ப திரும்ப திரும்ப பண்றோம்னா, யாராவது நம்ம பக்கம் வருவாங்க, சாதியை மறுப்பாங்க, கத்துக்கிட்டு ஒண்ணுனா கத்துக்கிட்டு நம்ம பக்கத்துல வருவாங்க, நம்ம மிதிச்சு தூர தள்ளிடுவோம். நீ பாப்பா வராத, நீ இப்படி பேசிட்ட இங்க வராத, இப்படி நீ எல்லாத்தையும் தள்ளிட்டு இருந்தேன்னா இங்க இருக்கிற காவி கும்பல் அவனை புடிச்சிட்டு போய் உட்கார வச்சுட்டே இருப்பாங்க.